ஊடகங்கள் வெளியான செய்திகள்லாம் பார்த்துருப்பீங்க. அண்ணன் சீமான் அவர்களை கைது செய்வதற்கான அத்தனை வேலையுமே நடந்துட்டு இருக்கு. கூடிய விரைவில் அண்ணன் சீமான் அவர்கள் கைது செய்யப்படுவார் அப்படின்னு இந்த திராவிட தரப்பால் ரொம்ப ஆர்வத்தோடு எதிர்பார்க்கப்படுகிறது. உண்மையிலே என்னங்க நடக்கும்? அண்ணன் சீமான் அவர்கள் கைது செய்யப்படுவாரா? அப் ஒருவேளை கைது செஞ்சாங்க அப்படின்னா அதற்கு அதற்கு பிறகாக தமிழ்நாட்டு அரசியல் களம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம ஸ்டைல சில விடயங்களை பேசி ஆகணும். அதற்காக தான் இந்த பதிவுங்க. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே திமுகவுக்கு எதிராக யாரெல்லாம் செயல்படுறாங்களோ, யூடியூப்லேயோ இல்லை ட்விட்டர்லையோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ யாரெல்லாம் பதிவுகள் போடுறாங்களோ, இந்த மாதிரியான யாராக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன பையனாக இருந்தால் கூட சரி, பெரிய அரசியல் கட்சி தலைவர்கள் தான் இந்த கட்சியில் முக்கிய பொறுப்பாளர் அப்படிலாம் கிடையாது. யார் திமுகவுக்கு எதிராக பேசினாலும் அவருடைய பேச்சு மக்கள் மத்தியில் போய் சேருது அப்படின்னா, ஒரு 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 விஷயத்தை உருவாக்குறாரு அப்படின்னா, சும்மா பதிவு போட்டாலே எதிராக சில விடயங்கள் கொஞ்சம் எல்லை மீறிங்கிற மாதிரி ஒரு லைன் கூட வச்சுருப்பாங்க. அவ்வளோதான் இவருடைய கதை முடிந்தது அப்படின்ட்டு போட்டால் கூட இவருடைய கதை முடிந்தது என்று சொல்கிறார். அப்போ என்ன என்ன அர்த்தத்தை சொல்கிறார் அப்படின்ற மாதிரி திருச்சி அப்போ என்ன சொல்ல வருகிறார், அவர் ஒரு இறந்து போயிட்டாரோ இறந்து போயிடுவாரோ அப்படின்ற மாதிரி சொல்ல வருகிறாராங்கிற மாதிரி அப்படியே கொண்டு போய் நிப்பாட்டி சின்ன துரும்பு கிடைச்சா கூட எடுத்துகிட்டு போயிட்டு வழக்காக போட்டு புகாராக கொடுக்க வைத்து எவனா எவனா ஒரு வழக்கை வச்சு கொடுக்க வச்சு அவர்கள் மீது வழக்கை போட்டு அவங்கள சுத்தல விடக்கூடிய, அவர்களை கைது செஞ்சு அச்சுறுத்தக்கூடிய வேலையை திமுக செஞ்சுட்டு இருந்துச்சுங்கிறத நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதில் பலரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து இல்லை, திமுக ஆட்சிக்கு வராமல் முன்னாடி எதிர்கட்சியாக இருந்துச்சுல, அப்பையிலிருந்தே அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக திமுகவிற்கு குடைச்சல் கொடுத்துட்ருக்காரு. அப்போ திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து அண்ணன் சீமான் அவர்களையும் கைது செய்வதற்கான எல்லா வேலையும் பார்த்துட்டு தான் இருக்குது. ஆனால் இப்போ சமீப காலமாக சில மாதங்களாக முனைப்பு கட்டியிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். ரொம்ப சீமானை விடவே கூடாது, ஏதாவது பண்ணி அவரை கைது பண்ணிடணும், இவருடைய இவருடைய பேச்சுங்கிறது நம்ம திமுக அரசுடைய ஆட்சிக்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது, நம்மளுடைய எல்லா விஷயத்தையும் உடச்சி பேசுகிறாப்புல, நமக்கு எதிராக இவர் தான் உண்மையிலே எதிர்கட்சி போல செயல்படுறாப்புல, எதிர்கட்சி தலைவர் மாதிரி சீமான் தான் செயல்படுறாரு, இவரை வெளியே விட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்குள்ளேயும் நமக்கு பெரிய ஆப்பு எடுத்து சொல்லிடுவாப்புல அப்படிங்கிறத நன்கு புரிந்து கொண்ட திமுக ஆட்சி, திமுக அரசு, இந்த திமுக கும்பல், ஒட்டுமொத்த திமுக கும்பலும் சீமானை மட்டும் கைது பண்ணி உள்ளே போட்டோம்னா அவன் தம்பிமாரெல்லாம் அடைக்கிடலாம். ஏன்னா தம்பிமார்களை கைது பண்ணி சீமானுக்கு நெருக்கடி கொடுத்தாங்க நெருக்கடி கொடுத்தாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, சாட்டை துரைமுருகன் கைது பண்ணுறாங்க, அப்புறம் மற்ற நபர்களை கைது செய்கிறாங்க அப்படின்னா இதன் மூலமாக தம்பிகளை கைது செஞ்சு அவங்கள பதறி ஓடிடுவாங்க, பயந்து ஓடிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி செஞ்சு சீமானுக்கு நெருக்கடி கொடுக்குறங்கிற பேரில் பண்ணாங்க. தம்பிகளை யாரும் அசரதா தெரியல. ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு இப்போ வந்து சீமானே கைது பண்ணிட்டா சீமான் இருக்கிற தைரியத்தெல்லாம் தம்பி தம்பிகள் ஆடுறாங்க, நாம் தமிழ் கட்சிக்காரங்களாம் இந்த அளவுக்கு எதிர்த்து பேசுகிறாங்க, அவரை சீமானே கைது பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க? அப்போது அதை செஞ்சாகணும். இனி விட்டு வச்சுருந்தா வேலைக்காகாது. சீமானை கைது பண்ணி உள்ளே போட்டு தம்பிகளுக்கு பயத்தை காட்டிடுவோம், அப்போ தான் நம்மளை எதிர்த்து பேச மாட்டாங்கிறத நினைத்து கொண்டு தான் அண்ணன் சீமான் மீது எழுபது இடங்களில் புகார் கொடுக்க வைத்து, ஈவே ராமசாமி கொடுத்து பேசிட்டாரு, அவதூறாக பேசிட்டாரு அப்படின்னு புகார் கொடுக்க வைத்து அந்த எழுபது வழக்குகளையும் அங்கங்கே போட்டு விட்டு சுத்தலை விட்டு அண்ணன் சீமான் அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. இன்றைக்கு காலையில் கூட அண்ணன் சீமானுடைய வீட்டில் வந்து காவல்துறை சம்மன் கொடுத்துருக்காங்க. பல வழக்குகள் ஒரே நாளில் ரெண்டு மூணு இடத்துல ஆஜராகும்படி வந்திருக்கு. அப்போ இந்த மாதிரியான நெருக்கடிகள் இருக்குது. இதுக்கு நாம் தமிழ் சார்பாக என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, எழுபது வரைக்கும் ஒன்றா போடுப்பா, ஏதோ எல்லாம் ஒரே வழக்கு தானே, ஒரே இதானே, ஒரே வழக்கை மாற்றுங்க, நான் எதிர்கொண்டுக்கிறேன், எல்லா இடத்தையும் சுத்தல விட பார்க்குறீங்களா அப்படின்னு நாம் தமிழ் கட்சியிலிருந்தும் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது, வழக்கு போட்டிருக்காங்க. எல்லாம் ஓடிட்டு இருக்குங்க அப்படி. ஆனால் ஒன்றுங்க, ஏதாவது ஒரு சில விடயங்களில் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் சிக்கிர மாட்டாரா, இதை மா இதை வந்து கோர்த்து இப்படி பேசிட்டாரு அப்படி பேசிட்டாருன்னு சொல்லி கைது பண்ணிட மாட்டாமான்னு கங்கணம் கட்டி கொண்டு இருக்கிறார்கள். அப்போது இதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் அஞ்சக்கூடிய ஆளான்னு கேட்டிங்கன்னா சிரிப்பு தான் வரணும். அஞ்சுறாருன்னு சொன்னாலே எனக்கு சிரிப்பு தான் வருது. எனக்கே சொல்ல போனால் இதுக்கெல்லாம் அஞ்சக்கூடிய ஆள் கிடையாது. தம்பிகளுக்கே நான் இருக்கேன்டா, என்னடா இதுக்கெல்லாம் பயப்படலாமா அப்படின்னு அச்சத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கே தைரியம் ஊட்டி அனுப்பக்கூடியவர் அண்ணன் சீமான் அவர்கள். இதுக்கெல்லாம் அஞ்சக்கூடிய ஆள் கிடையாது, அனைத்தையும் எதிர்கொள்வார். ஒருவேளை அண்ணன் சீமான் அவர்களை இவங்க அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு அப்படி இப்படின்னு போட்டு ஏதாவது கைது பண்ணுறங்கிற நிலைமைக்கு போனாங்க, சிறைப்படுத்த போகிறோம் அப்படிங்கிற மாதிரி போனாங்க அப்படின்னா நமக்கு நல்லதான். நம்ம நினைக்கலாம் அண்ணனை கைது பண்ணிட்டாங்கன்னா நம்ம எப்படி, அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. அண்ணன் உள்ளே போ எப்படி போவாங்களோ அதை எப்படி வெளியே வந்துடுவாங்க. அது ரொம்ப அதெல்லாம் ஒரு விஷயமும் கிடையாது. சாதாரண ஒரு கேஸ் தான். இவங்க பேசுறதுக்கு ஆதாரம் நம்மகிட்ட இருக்குது. கூடிய விரைவில் நீதிமன்றத்தில் வந்து சமர்ப்பிப்போம், பார்ப்போம், எதிர்கொள்வோம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அண்ணன் சீமான் அவர்களை கைது செஞ்சால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாம் தமிழ் கட்சியை வெல்ல வைக்க போகிறாங்க அப்படிங்கிறத மட்டும் நம்ம உறுதியாக எடுத்துக்கலாம். திமுகவே வெல்ல வச்சிடும் நம்மளை, ஒன்றும் இல்லை, வேற கவலையப்பட தேவையில்லை. நீங்கள் திமுகவே தன்னுடைய உண்மையான எதிரி சீமான் தான், அதிமுக இல்லை, பாஜக கிடையாது. திமுகவை எதிர்க்கக்கூடிய அந்த உண்மையான ஒரு எதிர்கட்சி தலைவராக சீமான் தான் இருக்கார். திராவிடத்தை எதிர்க்கக்கூடிய உண்மையான ஒரு எதிர்கட்சி தலைவராக, தமிழ் தேசிய தலைவராக இன்றைக்கு தமிழ்நாட்டில் சீமான் தான் இருக்கார் அப்படிங்கிறத திமுகவே ஆனால் சீமான் அவர்களை கைது செஞ்சால் தமிழ்நாடு முழுவதும் போஸ்ட் அடிச்சு விட்டாத குறையா எல்லா செய்தி ஊடகத்திலையும் பரவி நியூஸாக மாறி மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துடும். இது நமக்கு மிகப்பெரிய ஒரு மைலேஜை கொடுக்குங்க. உண்மையிலே சொல்கிறேன், கட்டாயமாக சொல்கிறேன் நான். ஆனால் சீமான் அவர்களுக்கு இன்னும் ஒன்றும் இல்லை, போயிட்டு எப்படி போகிறாங்களோ வெளியே வந்துடுவாங்க. கட்சி பெருமளவுக்கு வளரும். தம்பிமார்கள் சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் வெடிக்கும்பா, அறவழியில் நடக்கும் போராட்டம் வெடிக்கும். எதுக்கு போராடுறாங்கிற ஒரு கேள்வி போகும். அப்புறம் தமிழ்நாடு முழுவதும் கூட்டம் போட்டு ஈவே ராமசாமிங்கிற ஒரு போ போலி பிம்பத்தை உடைக்கக்கூடிய வேலையை தம்பிமார்கள் செய்வார்கள். நாம் தமிழ் கட்சிக்காரங்க செய்வாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாம் தமிழ் கட்சிக்காரங்க, எல்லா நாட்டிலையும் நாம் தமிழ் கட்சி இருக்குது. எல்லா நாட்டிலும் இருக்கக்கூடிய நாம் தமிழ் கட்சிக்காரங்க அங்கே செந்தமிழர் பாசறை, என்னுடைய பாசறை இருக்குல்ல, அவங்க சார்பாக அங்கேயும் கூட்டம் போட்டு உலக நாடு முழுவதும் ஈவராங்கிற ஒரு போலி பிம்பத்தை பற்றிய தரவுகளுடன் கூடிய ஆதாரத்தோடு எடுத்து வச்சு ஈவராங்கிற போலி பிம்பத்தை அம்பலப்படுத்துவார்கள். எப்படி பார்த்தாலும் தமிழ் தேசியத்திற்கு வீழ்ச்சியே கிடையாது. புரியுதுங்களா? ஒரு நெருக்கடியான காலம் வரும்போது தான் நம்ம அடுத்த கட்டத்தை வளர்ந்துருக்கோம். நீ வேணால் பாருங்கள், கடந்த தேர்தலில் கூட நீங்கள் பாருங்களேன், சின்னத்தை அப்படின்ட்டாங்க, எண்ணெயை ரைடு விட்டாங்க, அப்படி இப்படி நெருக்கடி, அப்படி இருந்து நம்ம அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நீங்கள் வந்துட்டோம். புரியுதுங்களா? எட்டு விழுக்காடு தாண்டியாச்சு. அப்போது எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் இந்த இந்த சம்பவத்தின் மூலமாக கிடைக்கும். திமுக கைது மட்டும் பண்ணிச்சு அப்படின்னா மிகப்பெரிய பிழையை திமுக செய்து விட்டதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். சீமானை கைது பண்ணுங்க, அப்போ தான் ஒட்டுமொத்த தமிழ் தேசியவாதிகளும் எப்படி ஆனால் சீமான் அவர்களுக்கு சில விஷயங்களில் வந்து முரண்பட்டு வெளியே நிற்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகள் கூட ஆனால் சீமானுக்கு பின்னாடி அணிதிரள ஆரம்பிச்சிடுவாங்க, சீமானுக்காக அணிதிரள ஆரம்பிச்சிடுவாங்க. இது எங்களுக்கு உண்மையிலே வேணும். தமிழ் தேசியவாதிகளை தமிழர்களை அடிக்கும் போது தான் தமிழர்கள் ஒன்று கூடுவான். அடிங்கப்பா, அடிங்க அடிங்கப்பா தான் தெரியும் தமிழருடைய வலிமை என்னங்கிறது தெரியும், தமிழ் தேசியவாதிகளுடைய வலிமை என்னங்கிறது தெரியும். அது விட மாட்டாங்க. ஒரு தலைவர் மீது கை வச்சா பின்னாடி இருக்கக்கூடியவங்க சும்மா இருப்பாங்களா? தலைவனுக்காக பொறுத்துட்டு இருப்பாங்க. ஆனால் தலைவனுக்கே ஏதாவது பிரச்சனை அப்படிங்கிற போது யாரும் பொறுத்துட்டு இருக்க மாட்டாங்க. வீதியில் இறங்கி போராட தொடங்குவார்கள். ஈவராம் ஈவராமசாமிங்கிற அந்த பிம்பத்தை உடைக்க தொடங்குவார்கள். இதனால் யாருக்கு பிரச்சனை? திமுகவிற்கு தான் பிரச்சனை. அப்போ இவங்களால ஒரு போலி பிம்பத்தை வச்சு உருட்டிட்டு இருக்கீங்களா அப்படின்னு திமுக மேல தான் மக்களுக்கு வந்து ஒரு அதிருப்தி ஏற்படும். அது நான் கட்டாயமாக தம்பிமார்கள் நாம் தமிழ் கட்சிக்காரர்கள் செய்வார்கள். அதனால் திமுகக்கு உளவுத்துறை ரிப்போர்ட், அந்த ரிப்போர்ட், இந்த ரிப்போர்ட், எல்லா ரிப்போர்ட்டும் போயிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் போயிருந்துச்சு அப்படின்னா கைது பண்ண மாட்டாங்க. பேசுகிறத விட்டுருப்பா, ஏய் சீமான் பேசுறதா யூடியூப்ல வருது போகுது, நாலு பேர் பார்க்குறேன், ஓட்டு போகிறேங்கிற போகிறேன், சரி விட்டுருப்பா. சீமானை கைது பண்ணோம் எல்லா ஊடகங்கள்லேயும் அதான் டிபேட்டாக இருக்கும். என்ன பேசுறாரு என்ன பேசுறாரு ஏன் பேசுறாருன்னு எல்லாரும் சீமான் பேச்சா கேட்க ஆரம்பிப்பாங்க. கேட்க ஆரம்பிச்சிட்டா பழைய பேச்சுக்கெல்லாம் கேட்க ஆரம்பிச்சா கேட்க ஆரம்பிச்சிட்டா சீமானுக்கு தான் ஆதரவாக போய் நிற்கும். அப்போது இது எப்படி பார்த்தாலும் திமுகவுக்கு வந்து ஒரு வீழ்ச்சியை தான் உருவாக்கும். அதனால் சீமானை அப்படியே விட்டுருங்கப்பா, சும்மா அப்படியே அலைவுறதோட வச்சுக்கோங்க, கைது இது பண்ணி விட்றாதீங்க, பிரச்சனை போய் முடிஞ்சிருங்கிறத கட்டாயமாக ரிப்போர்ட் போயிருக்கும். அதை அறிந்து கொண்டு திமுக செயல்படும் நம்புகிறோம். அப்படி கோட்டை விட்டு தான் இந்த ஈவராம் சபை விஷயத்துலேயும் இவங்க ஊதி பெருசாக்கி விட்டு தமிழ் தேசிய பக்கம் வாக்குகளை திருப்பி விட்டாங்க. பத்தாயிரம் ஓட்டு வாங்கின நம்மளை இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொரு வாட்டு ஓட்டு வாங்க வைக்க வச்சாங்கல்ல, இதுவே நமக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி தானே. இதுக்கு பெரிய காரணமே திமுகவும் இந்த திராவிட அரசியல் பேசக்கூடிய சில அல்லக்கைகள் தான். எப்படி பார்த்தாலும் நமக்கு பாசிட்டிவாக அமையும் என்பதை நாம் உறுதியாக சொல்லலாம். உறுதியோடு இல்லைங்கள், தமிழ் தேசியவாதிகள் ஓரணியில் திரளுங்கள். இது நமக்கான காலம். ஆனால் சீமான் பின்னாடி இன்னைக்கு அணிதிரண்டு நிற்போம். ஆனால் சீமான் அவர்களை கைது செய்ய அது பண்ணாங்கன்னா கட்டாயமாக வீதியில் இறங்கி போராடுவோம். என்ன தவறாக பேசிட்டாரு, இதற்கு கைது தேவையா? கைது தேவையா? கைதுங்கிற அளவுக்கு அவசியமே கிடையாது. ஆனாலும் கைது செய்வதற்கான எல்லா வேலையும் பார்ப்பாங்க. தமிழ்நாட்டில் பிரச்சனையை உருவாக்கக்கூடிய வேலையை செய்கிறார், பரபரப்பை உருவாக்குகிறார், அப்படி பேசிட்டு விட்டார், இப்படி பேசி விட்டார், இங்கே ஆஜராக வேண்டும், அங்கே அங்கே ஆஜராக வேண்டும் அப்படின்னு நெருக்கடி கொடுப்பாங்க. அதனால் என்ன செய்யணும்னா உறவுகளே, தமிழ் தேசியவாதிகளே, அனைவரும் ஓரணியில் திரள்வோம். ஆனால் சீமான் பின்னாடி திரள்வோம்.
தமிழர்களுக்கு பிரச்சனை என்றால், தமிழ் தேசியவாதிகளுக்கு பிரச்சனை என்றால் நம்ம யாருங்கிறத இந்த மக்களுக்கு புரிய வைப்போம், தமிழர்களுக்கு புரிய வைப்போம். தமிழர்களுக்கு அந்த புரிதலை உருவாக்கி விட்டாலே நமக்கான வெற்றியை நாம் வந்து பதிவு செய்து விடலாம். எதனாலும் பார்ப்போம். இன்னும் ரெண்டு மூணு நாட்களில் இன்னும் கொஞ்சம் இது இதனுடைய இந்த வீரியத்தன்மைங்கிறது இன்னும் கொஞ்சம் அடுத்த கருத்து போகுங்கிறத எதிர்பார்க்கப்படுது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்னங்கிறத ஒரு உலக கமெண்ட் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். எங்கிட்டு பார்த்தாலும் தமிழ் தேசியத்துடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. சீமானை வெளியே விட்டீங்கனாலும் தமிழ் தேசியத்துக்கான வெற்றியை நோக்கி நகருவார். நீ உள்ளதுக்கு வச்சீங்கன்னா சீக்கிரமாக கொண்டு போயிடுவாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. இவ்வளோதான். பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.